வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்கள் தங்கள் வாழ்வில் சந்திக்கும் கஷ்டங்கள், அவமானங்கள், விமர்சனங்கள் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெண்களாகிய நாம் எவ்வளவு நல்லவளாக இருந்தாலும் அனைவரும் விரும்புவதில்லை. நாம் என்ன செயல் செய்தாலும் அதில் ஒரு குறை சொல்வார்கள். ஏன் தெரியுமா? நம்முடைய தன்னம்பிக்கையை உடைக்க. நீ எவ்வளவு உழைத்தாலும் உன்னை பாராட்டப் போவதில்லை. ஏன் தெரியுமா? உன்மேல் உள்ள பொறாமையினால். உன்னால் செய்ய முடிந்தது அவர்களால் செய்ய முடியவில்லை என்று. நீ செய்யும் செயலிலிருந்து உன்னை பின்தள்ள எல்லா முயற்சியும் செய்வார்கள். அந்த வலையில் சிக்கிக் கொள்ளாமல் உன் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னால் முடியாது என்று சொல்லும்போது அதை என்னால் முடியும் என்று அதை செய்து காட்டுவதில் தான் உங்கள் நிஜமான வெற்றி, திறமை உள்ளது. இந்த சமுதாயத்தில் நம் வீட்டில் பெண்களாகிய நாம் நிறைய கேட்கும் வார்த்தைகள் உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இரு, உன்னால் முடியாது என்ற சொற்கள் தான். அப்போது மௌனமாக இருந்து உங்கள் செயலில் பதில் அளியுங்கள். உன் பயணத்தின் உண்மையை நீ மட்டும் புரிந்து கொண்டால் போதும். ஒரு பெண்ணிற்கு இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சுயமரியாதை. உன்னை ஒருவர் எப்படி நடத்துகிறாரோ நீயும் அதுபோல் அவர்களை நடத்து. அவர்களிடம் இருந்து விலகி நில். உன் பாதையில் நீ தெளிவாய் செல். எதிர்மறை நபர்கள் நம்மை சுற்றி இருப்பது இயல்பே. அவர்களின் பேச்சு நம்மை வீழ்த்த. அதற்கு இடம் தராமல், மனம் உடையாமல், அவர்களிடம் வாதம் செய்யாமல் மௌனமாய் செல்லுங்கள். நீங்கள் யார் என்பதை யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை அவமானப்படுத்தியோரை அறிவால் உயர்ந்து பழி வாங்குங்கள். சாதித்து காட்டுவதை விட சிறந்த பதிலடி வேறெதுவும் இல்லை. இன்று முதல் ஒரு வாக்குறுதி எடுங்கள். நான் யாராக இருக்க விரும்புகிறேனோ அதற்காக வாழ்வேன். யார் என்னை பற்றி என்ன நினைச்சாலும் சரி, தப்பாய் பேசினாலும் சரி, இதை செய்தால் தப்பாய் நினைப்பார்களோ பேசுவார்களோ என்று நினைக்காமல் உங்களுக்கான வாழ்க்கையை இனி வாழத் தொடங்குங்கள். உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. ஓர் உயிர் இந்த உலகிற்கு கொண்டு வந்த நம்மால் முடியாதது என்பது எதுவுமே கிடையாது. இந்த போஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெண்களாகிய நாம் இன்று முதல் நமக்காக வாழத் தொடங்குவோம். நன்றி.